வணக்கம். வெற்றி அடையணும் அப்படின்னு சொல்லி நம்மள பல பேருக்கு ஆசைகள் இருக்கும். இதுக்காக பல பேர் தூக்கத்தை தொலைச்சி, பல உறவுகளை தொலைச்சி, நாடு கடந்தெல்லாம் கூட நம்ம அதிகமாக கஷ்டப்பட்டிருப்போம். ஆனால் அதெல்லாம் தாண்டி ஒரு அஞ்சு விஷயங்களை நம்ம தொடர்ச்சியாக பண்ணனாவே நம்மளுடைய வாழ்க்கையில வெற்றி பெற முடியும். உங்களுக்கு தெரியுமா? அப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. நிறைய மக்கள் யோசிக்கிறதே ஒரு வாரத்துல இல்ல ஒரு ஒரு மாசத்துல என்னோட வாழ்க்கை மாறிடுமா, இல்ல மாத்திட முடியுமா அப்படின்னு சொல்லி பலரும் இன்னைக்கு இந்த தேடல்களை நோக்கி தான் பயணிச்சிட்டு இருக்கோம். பொதுவா ஒரு விஷயம் நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். ச வெற்றி அப்படிங்கிறது நமக்கு உடனே கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் இல்லை. அந்த வெற்றியை தினமும் நம்ம அதுக்காக உழைப்பை போட்டா மட்டும்தான் நம்ம வெற்றி அடைய முடியும். அதனாலதான் இந்த இருபத்தி ஒரு நாட்கள் ஃபார்முலா நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா வெற்றி உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். சரியான நேரத்துல ஒரு சில வெற்றிகள் நமக்கு கிடைக்காம போனாலும், நேரம் தாழ்ந்து நமக்கு கிடைத்தாலும் அந்த வெற்றி மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை நமக்கு உருவாக்கி கொடுக்கும். பல விஷயங்களை நமக்கு கற்றுக் கொடுக்கும். அது எல்லாத்துக்குமே முக்கியமா நம்ம கிட்ட தேவையான ஒன்னே ஒண்ணுதாங்க, பழக்க வழக்கங்கள். இது ஒரு ஆராய்ச்சி மூலியமா கூட எக்ஸ்பர்ட் வந்து சொல்லியிருக்காங்க. ஒருத்தருடைய பழக்க வழக்கங்களை மாத்துறதுக்கு கிட்டத்தட்ட பதினெட்டுல இருந்து இருபத்தி நான்கு மாதங்கள் ஆகணும் அப்படின்னு சொல்றாங்க. சில விஷயங்களை நம்ம ரிப்பீட்டா செய்யும் போது மட்டும்தான் நம்மளுடைய வாழ்க்கை மாற்றப்படும். நான் சொல்லக்கூடிய இந்த அஞ்சு விஷயங்களை தான் இன்னைக்கு நீங்க இன்னையில இருந்தே உங்க லைஃப்ல மாத்திக்கணும் அப்படின்னு நான் சொல்லுவேன். முதல் விஷயம், ஃபோக்கஸ் ஆன் your health. எவ்வளோதான் நம்ம கிட்ட காசு இருந்தாலும், உழைப்பு இருந்தாலும், நேரம் இருந்தாலும் ஒரு மனுஷனுக்கு உடல்ல முக்கிய தேவையான சத்துக்கள் இருந்தா மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில ரொம்ப ஹெல்த்தியா நம்மளுடைய வெற்றியை நோக்கி அடி எடுத்து வைக்க முடியும். எல்லாத்தையும் விட ஹெல்த் தான் ஒரு அத்தியாவசியமான ஒண்ணுங்க. அதுக்கு உதாரணமா சொல்லணும் அப்படின்னா, தினமும் உங்களால முடிஞ்ச அளவுக்கு எக்ஸசைஸ் பண்ணுங்க. அதை ஒரு பழக்கப்படுத்திக்கோங்க. தினமும் காலையில ஒரு நாலு மணிக்கோ, அப்படியும் இல்லைன்னா ஒரு ஆறு மணிக்கு எந்திரிச்சாவது ஒரு பத்து நிமிஷம் மூச்சு பயிற்சியாவது செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதே மாதிரி உங்களுடைய உணவுகள்ல நீங்க ரொம்ப அதிகமா கவனம் செலுத்தணும். இப்ப ட்ரெண்டிங்கா இருக்கக்கூடிய ஃபாஸ்ட் ஃபுட் எல்லாமே சாப்பிட்றத நிறுத்திக்கோங்க. அது மூலியமா நிறைய ஹெல்த் இஷ்யூ தான் உங்களுக்கு வரும். உங்களுடைய எண்ணங்கள் மாற்றப்படும். அதனால உங்களுடைய ஃபுட்டுல ரொம்பவே கவனம் செலுத்துங்க. அதே போல உங்களால முடிஞ்சா தினமும் காலையில ஒரு நல்ல நல்ல புத்தகங்களை படிக்கிறதுக்கான வாய்ப்பை கிரியேட் பண்ணிக்கோங்க. பொதுவாக உங்களுடைய தூக்கத்தை யாருக்காகவும் எப்பவுமே நீங்கள் வந்து கண்ட்ரோல் பண்ணாதீங்க. ஏன்னா ஒரு சராசரியாக ஒரு மனிதன் ஆறுலேருந்து எட்டு மணி வரைக்கும் தூங்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நிறைய பேர் ஒரு தவறான புரிதலாக தான் இன்னமும் இருக்காங்க. தூக்கத்தை கம்மி பண்ணால் வெற்றி அடைய முடியும், நிறைய விஷயத்த ஃபாலோ பண்ண முடியும், ஃபோக்கஸ் பண்ண முடியும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி யாராவது உங்ககிட்ட சொல்கிறாங்க அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப தப்பான ஒரு விஷயம். அது முற்றிலும் ஒரு பொய்யான தகவல். அதனால நீங்கள் யாரும் அதை நம்பாதீங்க.
தினமும் நீங்கள் ஒரு தூங்கும் போது தான் உங்களுக்கு புதுவிதமான விஷயங்களை மைண்ட் உங்களுக்கு ஃப்ரீ பண்ணி கொடுக்கும். அதனால் நீங்கள் புதுவிதமான விஷயங்களை கற்றுக்க முடியும். இதை தாண்டி நீங்கள் தூங்கி எந்திரிச்சதுக்கப்புறம் வெயிலில், அதாவது இளம் வெயில், காலை நேரத்தில் இளம் வெயிலில் ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் மெடிடேஷன் பண்ணும்போது விட்டமின் டி த்ரீ உங்களுக்கு வந்து நிறைய கிடைக்கும். இதனால் உங்களுடைய மைண்டில் நல்ல ஒரு பவர் வந்து க்ரியேட் ஆகும். இது வந்து ஒரு ஃப்ரீயான ஒரு விஷயம். எங்கேயும் நம்ம காசு செலவு பண்ணி இந்த மெடிடேஷனுக்காக நம்ம பண்ணணும்னு இல்லை. இயற்கையை நமக்கு கொடுக்கக்கூடிய இந்த விட்டமின் டி த்ரீயை நீங்கள் தினமும் எடுத்துக்கிறதுக்கு கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள். And second thing, lay one brick a day. எல்லாத்தோட வாழ்க்கையுமே நம்ம மிகப்பெரிய ஒரு கோல் செட்டிங்கில் தான் ஆரம்பிச்சுப்போம். அதே போல் தான் அதை பண்ணணும் அப்படின்னு வச்சுருப்போம். எப்படி நம்ம ஒரு பில்டிங் கட்டுறதுக்கு ஒரு செங்கலை எடுத்து வைப்போம், செங்கலை கொஞ்சம் கொஞ்சமாக அடுக்கி வச்சாதான் ஒரு பில்டிங் கட்ட முடியும்ல. அந்த மாதிரி நம்ம பண்ணக்கூடிய விஷயங்கள், அதாவது நம்மளுடைய கோல் செட்டிங்க்கு நம்ம தினமுமே ஒரு சின்ன சின்ன அஸ்திவாரங்களை நம்ம போட்டுக்கிட்டே இருந்தாதான் ஒரு காலம் கழித்து நமக்கு அந்த வெற்றி நம்ம கையில் ரொம்ப எளிமையாக கிடைக்கும். ஆனால் நம்மள பல பேர் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு விடுறனால தான் சரியான நேரத்தில் நம்ம வெற்றி வாய்ப்பை நழுவ விட்டுறோம். அதனால் இப்போ இருந்தே உங்களுடைய வெற்றிக்கு என்னென்னலாம் பண்ண முடியும் அப்படின்னு சின்ன சின்னதாக நீங்கள் ஸ்டெப் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு பெரிய ஷோரூம் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னா இப்போ இருந்தே அதெல்லாம் என்னென்னலாம் பண்ணணும், அதுக்கு என்னென்னலாம் தேவை, அதை என்ன மாதிரி வைக்கணும், எந்தெந்த பொருட்கள் வாங்கணும், எது வாங்கக்கூடாது, இதில் உள்ளே இருக்கக்கூடிய கட்டமைப்பு எப்படி இருக்கணும்னு அதுக்கு தினமும் ஒரு கொஞ்சம் கொஞ்சம் நேரம் நீங்கள் ஒதுக்கி அதுக்காக அஸ்திவாரம் போட்டால் மட்டும்தான் நீங்கள் நினச்ச மாதிரி பெரிய பில்டிங் கட்ட முடியும். ஸோ இதே தான் நம்மளோட லைஃப்லேயும் நம்மளோட கோல் செட்டிங்லேயும் நடக்கும். மூன்றாவது விஷயம், டெய்லியும் அதாவது உங்களுடைய ஒவ்வொரு விஷயங்களையும் கிளாரிட்டி இருக்கணும். அந்த கிளாரிட்டி நாங்கள் தினமும் செய்கிற விஷயங்களை போட்டு தலையில் ஏற்றிக்கிட்டு எனக்கு இன்றைக்கி பிரச்சனை, இந்த டென்ஷன், அது இதுன்னு உங்களுடைய மனசுக்கும் உங்களுடைய மூளைக்கும் பிரச்சனை கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி நீங்கள் அடையிறது அப்படிங்கிறது தோற்று போயிடுவீங்க. அதனால் உங்களோட அடுத்த கட்ட பயணத்தில் நீங்கள் தோற்று போகிறதுக்கு நிறைய வாய்ப்பும் க்ரியேட் ஆகும் இல்லையா? அதனால் தினமும் நீங்கள் உங்கள் மனசை ரிலாக்ஸாக வச்சுக்கணும். அதுவும் ரொம்ப ரொம்ப க்ளீனப்பாக உங்களுடைய மைண்டை வச்சுக்கணும். இதனால் உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி க்ரியேட் ஆகும். ஸோ உங்களோட மைண்டை க்ளீனாக வச்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் நைட்டு படுத்துட்டு காலையில் எந்திரிக்கும் போது நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லையா, டுவெண்ட்டி மினிட்ஸ் மெடிடேஷன். இது பண்ணுறனால என்ன ஆகும் அப்படின்னா உங்கள் மைண்டுக்குள்ளே இருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் வெளியில் வர ஆரம்பிக்கும். அப்போது நீங்கள் அந்த நிமிஷத்தில் உங்களுக்கு எந்த மாதிரியான எண்ணங்கள் தோணுதோ அதை எல்லாத்தையும் எழுதி வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த டே ஃபுல்லாக உங்கள் மைண்டு ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். அப்போ நீங்கள் எதெல்லாம் உங்கள் மைண்டுக்குள்ளார போக வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் தான் உள்ளே போகும். தேவையில்லாத நெகட்டிவான விஷயங்கள் உங்களுடைய மைண்டுக்குள்ளார போகாது. உங்கள் மனசும் ரொம்பவே புத்துணர்ச்சியாக இருக்கும். ஸோ மற்ற விஷயத்துக்கெல்லாம் வந்து நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணாமல் உங்களோட மைண்டுக்குள்ளார எப்படி பாசிட்டிவான விஷயத்தை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படிங்கிறத யோசிங்க. அதை ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதை தாண்டி அடுத்த விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், தேர்ட்டி மினிட்ஸ் தினமும் உங்களுடைய புதுவிதமான ஸ்கில்லை டெவலப் பண்ணுறதுக்கு நீங்கள் நேரத்தை ஒதுக்கியே ஆகணும். பொதுவாக ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட் படிக்கிறாங்க அப்படின்னா ஸ்கூலில் கற்றுக்கிற விஷயங்களை திருப்பி வீட்டுக்கு வந்து அவன் படித்தா மட்டும்தான் அதில் அவன் ரொம்ப கவனமாக எக்ஸாமில் பாஸ் பண்ண முடியும். அதை அப்படியே லேசியாக விட்டுட்டான் அப்படின்னா ஃபெயில் ஆகிடுவான். அந்த மாதிரி தான் நம்மளோட லைஃப்பில் நம்ம எந்த ஒர்க்காக வேணால் இருக்கலாம். நீங்கள் ஒரு ஐடி ஃபீல்டில் இருக்கலாம், இல்லை நீங்கள் ஒரு டாக்டராக இருக்கலாம், இல்லை ஒரு நீங்கள் எந்த ஒரு பிஸ்னஸ் பண்ணிங்கனாலும் அது ரிலேட்டடாக தினமும் அட்லீஸ்ட் புதுவிதமாக என்ன ஸ்கில் வந்திருக்கு, அது ரிலேட்டடாக நம்ம எப்படி நம்மளை கெயின் பண்ணிக்க முடியும், நம்மக்கிட்ட எவ்வளோ டேலண்ட்டை பெருக்கிக்க முடியும் அப்படிங்கிறத பற்றி தான் நீங்கள் யோசிக்கணும். நல்லா நோட் பண்ணி பாருங்கள். நிறைய சக்ஸஸ்ஃபுல்லான பீப்புள்கிட்ட எல்லாத்துட்டையுமே நிறைய ஸ்கில் ஒளிஞ்சிருக்கும். அதனால் மட்டும்தான் அவங்க கூடிய விரைவில் எவ்வளோ பெரிய சவால்கள் வந்தாலும் சாதிச்சு பெரிய ஆளாக அவங்க நின்றுக்கிட்டே இருக்காங்க. வெற்றி அவங்க கூடயே நின்றுக்கிட்டு இருக்கு. அதனால் நீங்களும் நீங்கள் எந்த துறையில் இருந்தாலும் உங்கள் துறை சார்ந்து தினமும் ஒரு விஷயத்தை கற்றுக்கிறதுக்கு முப்பது நிமிஷம் கட்டாயம் ஒரு இருபத்தி ஒரு நாட்கள் ஒதுக்கி பாருங்க. உங்ககிட்ட பெரிய டிஃப்ரென்ஸ் வந்து கிடைக்கும். அது மூலயமா உங்களை தேடி நிறைய பேர் சான்சஸ் கொடுப்பாங்க. அதனால் உங்கள் வெற்றி வாய்ப்பும் உங்ககிட்ட நெருங்கி வரத்துக்கான வாய்ப்பு இருக்கும். அதனால் ஒரு நாளைக்கு முப்பது நிமிஷம் நேரம் ஒதுக்குங்க. அண்ட் அண்ட் அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஹார்டான விஷயங்களை எப்பவுமே நம்ம லைஃப்பில் ஃபாலோ பண்ணவே கூடாதுங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நான் மேலே வரணும், நான் கஷ்டப்பட்டு தான் வரணும்னு உங்கள் உடம்பையும் மனசையும் நீங்கள் வந்து புகுத்தி மேலே வரணும்னு அவசியமே கிடையாது. சின்ன சின்ன விஷயங்கள் மூலியமாகவே ஈஸியாக நம்மளால் சக்ஸஸ் ஆக முடியும். நீங்கள் கஷ்டப்பட்டுட்டே இருக்கக்கூடிய ஒரு உறவுகளையோ இல்லை குடும்பங்களையோ எல்லாத்தையும் விட்டுட்டு நான் வெற்றி அடையணும்னு நினைக்கிறத விட உங்களுடைய குடும்பங்கள் கூட இருந்து எப்படி வெற்றி அடைய முடியும் அப்படிங்கிறத தான் யோசிக்கணும். நீங்கள் ஒரு பெரிய பணக்காரராக இருந்தாலும் சரி, இல்லை ஏழையாக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரே ஒரு வாழ்க்கை தான். இந்த வாழ்க்கையும் நிரந்தரம் இல்லாத ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது நம்ம எல்லாருமே ஃபஸ்ட்டு தெளிவாக புரிஞ்சுக்கணும். எதுக்காக ஓடுறோங்கிறதெல்லாம் தாண்டி நம்ம குடும்பத்துக்காக நேரம் ஒதுக்கணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா நீங்கள் கஷ்டமான தருணங்களில் துவண்டு போய் இருக்கும்போது உங்களோட குடும்பம் தான் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பக்கபலமாக இருப்பாங்க. ஒவ்வொரு நேரங்களுக்கும் நீங்கள் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணும். ஏன்னா இந்த யூனிவர்சல் உங்களுக்கு நீங்கள் கேட்குறத கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் ஒவ்வொரு முறையும் நடக்கக்கூடிய விஷயங்களை யூனிவர்ஸ் கிட்ட பேசுங்க. உங்களுடைய ஹார்டான விஷயங்களை குறைச்சிட்டு ஈஸியாக எதெல்லாம் டார்கெட் பண்ண முடியும் அப்படின்னு யோசிக்கோங்க. நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்க சந்தோஷம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்தான். அதுக்காக நான் சந்தோஷத்தெல்லாம் வந்து பார்த்துக்கிட்டா நான் வாழ்க்கையில் வெற்றி அடைய முடியுமா அப்படின்னு கேட்காதீங்க. சந்தோஷம் ஒரு பக்கம் இருந்தால் தான் வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி அடைய முடியும். ஒரு மனிதனுடைய மனசில் சந்தோஷம் இல்லாமல் வெறும் டிப்ரெஷன்ஸு, அதுக்கப்புறம் கவலை, அப்புறம் நிறைய விதமான குழப்பங்கள் இருந்துச்சு அப்படின்னா குடும்ப வாழ்க்கையிலையும் சந்தோஷமாக இருக்க முடியாது, நம்மளுடைய தொழிலையும் நம்ம வெற்றி அடைய முடியாது. அதனால் உங்கள் கையில் கொஞ்சமாக காசு இருந்தால் கூட அதை சேர்த்து வச்சுக்கோங்க. உங்ககிட்ட எவ்வளோ பெரிய காசோ காரோ வீடோ எல்லாமே இருந்தாலும் உங்கள் மனசு, உங்களோட உடம்பு ஹெல்த்தியாக இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் உங்களோட உடம்பையும் மனசையும் எப்படி ஹெல்த்தியாக வச்சுக்கணுங்கிறதுல ஃபோக்கஸ் பண்ணுங்க. உங்களை செய்யறதுக்கு நேரம் ஒதுக்காமல் நான் சொன்ன இந்த அஞ்சு பாயிண்ட்ஸை ஞாபகம் வச்சு இருபத்தி ஒரு நாட்கள் இதை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் வந்து கிடைக்கும். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையிலையும் நீங்கள் சக்ஸஸ் ஆக முடியும்.